வேண்டியவங்க மேலே தப்பான எண்ணத்தை அது காட்டும். அப்புறம் அதுக்காக கில்ட் ஆவாங்க. ரொம்ப முக்கியமான உறவாக இருக்கும், அவங்க மேலே ஒரு தப்பான எண்ணத்தை காட்டும். ரொம்ப மதிக்கத்தக்க ஒருத்தங்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி எண்ணங்கள் வரும். இதெல்லாம் என்னன்னா, நீங்கள் அதனுடைய பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களை பிடிச்சிக்கும். உங்களுக்கு எதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்ய சொல்லும். அது செய்யலைனாலும் பெரிய கில்ட் ஆகும், செஞ்சாலும் அந்த பாதிப்புக்கு உள்ளாவீங்க. ஸோ இப்படி மனசோட பேசி பேசி மாட்டிக்கிட்டவங்க தான் பல பேர் மனநோயாளியாக கூட இருக்காங்க. இது வந்து விடுபடணும்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து எல்லாருக்குமே ரெண்டு வகையான உலகம் இருக்குது. ஒன்று வந்து அக உலகம், இன்னொன்று வந்து புற உலகம். புற உலகங்கிறது நம்ம இங்கே பார்க்கக்கூடிய வெளி உலகம். இங்கே நமக்கு எத்தனையோ கடமைகள் இருக்குது, நம்முடைய செயல்கள் இருக்குது. நம்முடைய மனது தான் நம்முடைய அக உலகம். அக உலகத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. அக உலகத்துக்கு சுதந்திரம் கொடுத்துருங்க, அது என்ன வேணால் காட்டுட்டோம். புற உலகத்தில் என்ன செயல்படணும், எது சரியான செயல், எப்படி செயல்படணும்னு பாருங்க. நீங்கள் புற உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபட்டுருவீங்க. அக உலகத்தில் மாட்டிக்கிட்டீங்கன்னா எல்லா சிக்கலுமே உங்களுக்கு வந்து சேர்ந்துரும்.